வணக்கம். இன்னைக்கு நம்ம ஹார்ட் ஃபெயிலியரை சித்த மருத்துவத்தில் சரி செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா 100% சரி செய்ய முடியும். எப்படி இவ்வளோ அழுத்தமாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம டே டு டே கிளினிக்கல் ப்ராக்டிஸில் நிறைய கார்டியாக் ஃபெயிலியர் கேசஸை சரி பண்ணுறோம். அதனால தான் என்னால் இப்படி சொல்ல முடியுது. பொதுவாக சித்த மருத்துவர்கள் கார்டியாக் கேசஸ் பெரும்பாலும் பார்க்கறதில்ல. அப்படி பார்த்தாலும் கார்டியாக் டானிக்ஸ் லைக் இருதயத்தை வலுப்படுத்துகிற மாதிரியான மருந்துகள் தான் கொடுக்குறாங்க. பட் ஒரு சில சித்த மருத்துவர்கள் நல்லாவே கார்டியாக் கேசஸ் பார்த்துருக்காங்க. நமக்கு தெரிஞ்சவங்களே நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க. ஓகே, இப்போ இந்த கார்டியாக் ஃபெயிலியர் ஒரு பேஷண்ட்டுக்கு வருது அப்படின்னா என்ன மாதிரியான குறிகுணங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, இப்போ சிசிஎஃப் பொறுத்த வரைக்கும் ஒரு 4 ஸ்டேஜஸ் இருக்கும். அந்த 4 ஸ்டேஜஸ்க்கு ஏற்ற மாதிரியான சில சிம்டம்ஸ் இருக்கும். அது இல்லாமல் பொதுவாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சாதாரணமாக கொஞ்சம் தூரம் நடந்தோம் அல்லது ஆக்டிவாக ஏதாச்சும் வேலை செஞ்சோம்னா மூச்சு திணறல் உண்டாகிறது, உடனே ஃபெட்டிக் ஆயிடுறது, அது மாதிரி இருக்கும். அது இல்லாமல் நைட்டு ஃப்ளாட்டாக படுக்கும் பொழுது மூச்சு திணறல் வந்து எழுந்து உட்காந்துக்கிற மாதிரி ஆகிறது, ட்ரை காஃப் உண்டாகிறது, ஆங்கிள் ஜாயிண்ட்டு காலில் வயிற்றோட அடிப்பக்கத்தில் எல்லாம் வீக்கம் உண்டாகிறது, இதய துடிப்பு நல்ல பால்பிட்டேஷன் நல்ல தெளிவாக தெரியுது, இது மாதிரியான சில குறிகுணங்கள் வந்துட்டு உண்டாகும். இந்த ஹார்ட் ஃபெயிலியர் யார் யாருக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ கொரோனரி ஆர்டரி டிசீஸ் சிஏடி அப்படின்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் அட்டாக் வந்தவங்க, செகண்ட் அட்டாக் வந்தவங்க, அவங்களுக்கு இருதயம் பலவீனமாகி இது மாதிரி வரும். அது இல்லாமல் கார்டியோ மயோபதி, இது இருதயத்தினுடைய மசில்ல அதோட சதை பகுதியில் உண்டாகிற டிஃபெக்ட்னால இது மாதிரி உண்டாகும். அது இல்லாமல் கன்ஜெனிட்டலாக இருக்க ஹார்ட் டிசீஸில் உண்டாகும். அது இல்லாமல் ரொம்ப நாளாக டயபெட்டிஸும் ஹைப்பர் டென்ஷனும் இருந்து அதை சரியாக நம்ம ட்ரீட் பண்ணல அப்படின்னா அது இருதய நோய்களை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக இது மாதிரி சிசிஎஃப் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சிசிஎஃப் வந்துச்சுன்றதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சாதாரணமாக இது மாதிரியான குறிகுணங்களை வச்சு நம்ம ஓரளவு ரூல் அவுட் பண்ண முடியும். அது இல்லாமல் இசிஜி எடுத்தோம்னா அதில் சில வேரியேஷன் தெரியும். ரொம்ப ப்ரிசைஸாக பார்க்கணும்னா நம்ம எக்கோ போயிடலாம். எக்கோ போனோம் அப்படின்னா ஹார்ட்ல இருக்க ஒவ்வொரு சேம்பர்ஸும் எப்படி வேலை செய்யுது, அதுல இருக்க ரத்த குழாய்கள்ல அதுல வெளில போற ரத்த குழாய் ஆர்ட்ரிஸ் எப்படி அதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்க முடியும். முக்கியமா சிசிஎஃப்ல எல்விஎஃப்லாம் என்ன ஆகும் அப்படின்னா இஎஃப்னு சொல்லுவோம், எஜெக்ஷன் ஃபிராக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இதயத்தோட பம்பிங் கெப்பாசிட்டி அது குறையும். சாதாரணமாக ஒரு ஹெல்தி இண்டிவிஜுவலுக்கு 50% அதிகமாக இஎஃப் இருக்கணும். பட் ரீசெண்டாக நம்ம ஒரு பேஷண்ட் பார்த்தோம், அவங்களுக்கு வெறும் 13% தான் இஎஃப் இருந்துச்சு, வெறும் 13%. அவங்க போகிறாங்க, இது மாதிரி எக்கோ எடுத்துட்டு அதை பார்த்துட்டு பேனிக் ஆகிடுறாங்க. பேனிக் ஆன பிறகு அவங்க சில ப்ரொசீஜர் சொல்கிறாங்க, அதை கேட்டுட்டு இன்னுமே பேனிக் ஆகிடுறாங்க. பேனிக் ஆகிட்டு அப்புறம் சித்த மருத்துவத்தில் நம்மகிட்ட வராங்க. நம்ம தொடர்ச்சியாக ட்ரீட் பண்ணுறோம். ட்ரீட் பண்ணி ஒரு 1.5 மாதம் 2 மாசத்துல மறுபடியும் நம்ம எக்கோ ரிப்பீட் பண்ணுறோம். அப்போ வந்துட்டு 13%லேருந்து 16% வருது. அதுக்கப்புறம் ஒரு 6 to 8 months கண்டினியூஸாக ட்ரீட் பண்ணிட்டு சிம்டமேட்டிக்கெல்லாம் ரொம்ப நல்லா சிம்டமேட்டிக்கலாக சரியான பிறகு நம்ம மறுபடியும் எக்கோ ரிப்பீட் பண்ணும்பொழுது அவங்களுக்கு இப்போதைக்கு இஎஃப்னுடைய சதவீதம் 65% எக்ஸலண்ட்டாக மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. மருந்தை முற்றிலுமா நம்ம நிறுத்திட்டோம். முக்கியமாக சித்த மருத்துவத்தில் மருந்து எடுக்கும் பொழுது நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் மருந்து சாப்பிடணும், சாப்பிட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே நல்லாவே இருதயம் ரிஜுவனேட் ஆகுது, நல்லாவே வேலை செய்யுது. அதனால நம்ம கண்டினியூஸாக சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. பொதுவாக சித்த மருத்துவர்களுக்கு இன்னொன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ என்னென்ன மருந்தெல்லாம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிரிங்கி பற்பம் கொடுப்போம், காலமேக நாராயண செந்தூரம் கொடுப்போம். இதை தாண்டி வசம்பு மாத்திரைன்னு ஒன்று ரொம்ப சிம்பிள் ஃபார்ம்ல பட் எக்ஸலண்ட்டாக வேலை செய்யுது, நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கு. அது மாதிரி மருந்துகள் ரெகுலராக கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் சில ஹையர் ஆர்டர் மெடிசன்ஸ் கொடுக்குறோம். அது ரொம்ப டிப்பிக்கலாக வேலை செஞ்சு நல்ல மாற்றத்தை உண்டு பண்ணுது. அது மாதிரி சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் கன்ஜஸ்டிவ் கார்டியாக் ஃபெயிலியர், கார்டியாக் ஃபெயிலியரில் இருதய செயலிழப்புக்கு நல்லாவே ரெக்கவரி இருக்கு. நோயாளிகளும் மருத்துவர்களும் இதை தொடர்ச்சியாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.